என்ன வீடெல்லாம் இப்படி கிடக்குது?
என்ன ஊர் இப்படி கிடக்குது?
ஏன் படுத்துக்கிட்டா?
நானே வேலைன்னு அவ்வளோ துணி துவைச்சிட்டு அழுப்புல வந்து படுத்துட்டு இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை? ஆ உனா வந்துடுறேன் கடுப்பேத்திட்டு.
ஏன் தலைவலிக்குதா?
தலைவலிக்கல ஒண்ணு வலிக்கல, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
என்ன பிரச்சனை? வீடு இப்படி கிடக்குது, ஏன் இப்படி படுத்துட்டு இருக்கிறியான்னு கேட்டேன்.
நானே வந்து இப்பதான் ரெண்டு குண்டா துணி துவைச்சிட்டு அலுப்பா வந்து படுத்திருக்கேன். சும்மா அப்படி கிடக்குது இப்படி கிடக்குதுன்னா அப்படிதான் கிடக்கும்.
இப்படி தான் கிடக்குமா?
ஆமா,
இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்?
என்னால எப்ப எடுத்துக்க முடியுதோ அப்பதான் எடுத்துப்பேன் சரியா? இங்க வந்து தேவையில்லாம அது இதெல்லாம் பேசிட்டு இருக்காத.
எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் சொல்லு பார்க்கலாம். ஏன் வீடு இப்படி கிடந்தா என்னை கேட்கக்கூடாதுன்றா?
ஆ உன்ன மாதிரி நான் வீட்டுல உட்காந்துட்டு வேலை கேட்கறேன்ட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இப்ப ஒன்றும் வரல சரியா?
ம் ஆ
நான் காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு இப்பதான் வந்து ரெண்டு குண்டா துணி துவைச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஆ
எனக்கு வெளியில் வேலை வேலை தேடணும்னு நான் வேலையை தேடிட்டு வந்துட்டு போகிறேன். நான் வீட்லேயே உட்காந்துக்க முடியும்?
நீ இப்படியே சொல்லிக்கிட்டு திரிய வேண்டியதான். இப்படியே சொல்லிக்கிட்டு திரி.
ஆ பின்ன என்ன பண்ண சொல்கிறா?
வேலை பொழப்பே இல்லை உனக்குலாம்.
ஆ
கையை கழுவு சாமி. எங்க சாமி ஷால்ல வந்து ஆக்கிட்டு இருக்க?
ஆ போய் நீ சாப்பிட்றா போடா.
போய் கை கழுவிட்ட போ.
குழம்பு சாம்பார் க குழம்பு கேட்டு நீ சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை.
உங்க அப்பனுக்கு தான் வேலை இல்ல. உங்க அப்பனுக்கு தான் வேலை இல்லை, நீயாவது தயவு செஞ்சு போய் சாப்பிடு.
ஆ அப்பனுக்கு வேலை இல்லை.
ஆமா வேலை இல்லை, அதான் உண்மை.
ம் வேலை இல்லை தான் அதுக்குன்னு வேலை நம்ம தேடத்தான் தேடிட்டு தானே இருக்கிறேன் நான் இப்போ.
தேடிட்டே இருக்க மாட்டேன்.
ஆ இப்போ ரெண்டு நாள் யார் வேலை கொடுக்குறப்ப? எந்த இதில் வெயிலில் அப்படி வேலை செய்ய முடியுது உன்னால் தெரியுமா உனக்கு வெயிலில் வேலை செய்கிறது? அவனுக்கு வெயிலில் வந்து நின்று பார்த்தா உனக்கு தெரியும். உனக்கு என்ன?
வெயில்ல நான் எதுவும் பார்த்ததே இல்லாத மாதிரி பேசுறேன்.
ஆ பின்ன நீ வெயிலில் எங்களை மாதிரி என்ன கஷ்டப்படுறீங்க? ஆ ஆ பின்ன என்ன கஷ்டப்படுறீங்க நீங்கள்?
நான் நான்லாம் கஷ்டமே படலப்பா. நான் போய் இங்கதான் காலையில போய் நான் ஏசி ரூம்ல உட்காந்து அங்க ஒவ்வொருத்தவங்க சொல்றாங்க அப்படிதான் க பேசுறாங்க.
ம்
அதே மாதிரி தான் அந்த ஏசி ரூம்ல போய் உட்காந்துட்டு கையில் இங்க பாருதா எதுவுமே பண்ணலன்னா இப்படி எப்படி கொப்பளம் வந்துச்சு எனக்கு சொல்லு.
என்ன பேசுகிறாங்க?
நான் வேலையே செய்யலைன்னா
முன்ன நான் வேலை செய்யலைன்னு சொல்லலை. என் வேலை நீ உன் வேலையும் ஒன்றான்னு கேட்குறேன். என் வேலை வெயிலில் வேலை, வேலை கிடைக்கணுமில்ல எனக்கு. அந்த வேலையே இல்லைன்னுட்டாங்க. வேலை முடிஞ்சு போச்சு, வேலை இல்லைன்னுட்டாங்க. நான் இன்னொரு பக்கம் கேட்டுட்டு இருக்கணும்ல. போனோடனே எவன் வேலை தருவான் சொல்லு?
போனோடனே யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. சும்மா போய் உட்காந்துக்கலாம்.
ஆ பின்ன அப்புறம் பேசுகிற வீட்லேயே இருக்கிறேன் நான். வீட்லேயே இருக்க முடியும் நான்?
வீட்டுல இருந்துட்டு ஒரு குழந்தையோட ஒரு திங்ஸை கூட உன்னால எடுத்து வைக்க முடியல. நீ வந்து எங்க வேலைக்கு
குழந்தையோடத்தையும் நான் வீட்டில் இருந்தால் தானே நான் திங்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு. நான் வீட்டுக்கு வரலையே, இப்போ தானே வரேன் நான் வீட்டுக்கு.
அதான் எங்க போய் உட்காந்துட்டு சுத்திட்டு இப்பதான் வர.
ஆ காலையில் உன்னை விட்டுட்டு நான் வேலை தொலை விட்டு இப்போ தானே வரேன் நான்.
ஆமா இப்பதான் வர. அதான் நான் கேக்குறேன்.
ஆ பின்ன
போய் சுத்திட்டு அதான் காலைல செஞ்ச அந்த சாப்பாடு வீணு, அது கழனிக்கு தான் போகணும்.
எனக்கு வேலைன்னா நான் சோறு பண்ண சோறு இறங்குமா? நான் வந்து தின்னுட்டு போயிட்டு முடியுமா சோறு?
அதுக்கு நீ சொல்லிடணும் எனக்கு சோறு இறங்காதான் சோறு ஆக்காம இருக்க போறேன்.
என்ன சொல்லியிருந்தேன்? ஆ அதுக்குன்னு நான் நான் பச்சை நான் வரணும். வேறு பக்கம் போய் தொலை நான் போய் நான் அங்கேயே போய் தொலைவிட்டு வரேன் நான். ஆ எல்லா பக்கமும் போய் தொலைவிட்டு வரேன் வேலைக்கு நான்.
தொலைவிட்டே இரு, யார் வேண்டாங்க?
ஆ அப்புறம் பின்ன என்னவோ பேசிட்டு இருக்கிறா?
சுத்தி சுத்தி தொலைவிட்டே இரு. தொலைவிட்டே இருந்தாலும் இருக்கிற வேலையை காப்பாற்ற தெரியணும்.
இருக்கிற வேலை இல்லைன்ட்டாங்க. ஓனரே கூப்பிட்டு வேலை இல்லைப்பா கம்மியாகுது போங்கப்பான்னு ஒரு அஞ்சு பேர்த்த எங்களை நிறுத்திருக்கிறாங்க. இப்போ வேலை இருக்கிறப்ப நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன வீட்லேயே உட்காந்துட்டு வேறு பக்கம் வேலை தேட தான் செய்ய முடியும்.
வேலை இல்லைன்னா எப்படி சாப்பாடு செலவு என்ன பண்ணுவ?
அதுக்கு என்ன கோயிலாக என்ன பண்ண சொல்கிறேன்? அங்கே இன்னொரு பக்கம் கேட்க வேண்டியது தான், தேட வேண்டியது தான். வேலை கிடைக்கிற வரையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிடணும்.
அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு ஏதோ ஓட்டியாச்சு, நாளைக்கு என்ன ஓட்டுறது?
ஏ இல்லைன்னா விடு, எனக்கு கஞ்சாக்கி கொடு போதும், நான் கஞ்சி குடிச்சிக்கிறேன் விடு. எனக்கு க சொல்லாடமே சோறு வேணும்னு நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
நீ கஞ்சி குடிச்சுக்குவ, குழந்தை எப்படி கஞ்சி குடிக்கும்?
அது ஏதோ பண்ணிக்கலாம், நம்ம ஏதோ வாங்கி தான் பண்ணணும். ஏதோ ஒரு அக்கம் பக்கம் கடை வாங்கி தான் பண்ணணும். என்ன பண்ண சொல்கிறது, என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது.
அக்கம் பக்கம் கடன். ம்
எனக்கு வேலை இல்லாததுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி பார்க்கலாம். நான் என்ன போய்
அவன் குழந்தை இல்ல, அவன் குழந்தை சரி சொல்லாத.
என்னது
குழந்தை இல்ல, குழந்தை இல்ல,
என்னப்பா நான் கொ நீ குழந்த இல்லையா?
நான் குழந்தைதான்.
ஆ
குழந்தை ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துக்கிறாங்களா?
ஏய், இந்த ட்ரெஸ் பாரு, என் ஃப்ரெண்டு கொடுத்தான்.
எந்த ட்ரெஸ் யார்கிட்ட கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிறேன்லப்பா.
ஏன் ஃப்ரெண்டு தான் கொடுத்தான்.
எதுக்கு கொடுத்தா ஃப்ரெண்டு?
எந்த ட்ரெஸ் உன் ஃப்ரெண்டுது? இந்த ட்ரெஸ் உன்னுது.
ஆமா, என்னதான்.
உன் ஃபர்ஸ்ட் பிறந்த நாளைக்கு எடுத்த ட்ரெஸ் இது.
ஆமாடி, நான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
நீ
நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
நீ வாங்கிட்டு
ம் அம்மாவை போடி வாடின்லாம் பேசக்கூடாது, மரியாதையாக பேசணும். என்ன பழக்கம் அது? அம்மாவை மரியாதையாக பேச மாட்டியா?
ஏய், அடிக்கிற கம்மியில அடிக்கணும், அடிக்கிட்டானே.
ஆ
இந்த எனக்கே செம்ம டயர்டா இருக்கு. போ, தயவு செஞ்சு அந்த முட்டையெல்லாம் ஒட்டுக்க அடிச்சு தின்றுவியா?
ஆமா, ஒத்துக்கோ.
உங்களெல்லாம் எதுவுமே கேட்கக்கூடாது. உன் பையனையும் எதுவும் கேட்கக்கூடாது, உன்னையும் எதுவும் கேட்கக்கூடாதுன்னா இப்போ நான் எதுக்கு வீட்டில் இருக்குன்னு நான் சொல்லி பார்க்கலாம்.
ஆமா, கேட்க வீட்டுல இருக்காத, வெளியே போயிடு.
நான் போயிடுறேன் விடு, நீங்கள் உக்காந்திக்கிங்க.
சந்தோஷம்.
அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இருப்பீங்க, நான் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாதா?
நான் எங்க இஷ்டத்துக்கு இருப்பேன்னு நான் சொல்லவே இல்லையே.
ஆ பின்ன கேட்கக்கூடாதுன்றா?
என்ன எங்க இஷ்டத்துக்கு, என்ன எங்க இஷ்டத்துக்கு இருக்கும்?
கேட்கக்கூடாதுன்றிய.
என்ன எங்க இஷ்டத்துக்கு இருக்கும்னு கேட்டேன்.
ஆமாம், அப்படி நம்ம வீடு நான் வந்து யாண்டி சுத்தம் பண்ணலான்னு கேட்குறேன், நீ வந்து அவ்வளோ இதாக பேசுகிற. நீ இப்போ உடம்புக்கு முடியலப்பா, அப்போ நான் படுத்துட்டு அப்புறமேட்டு சுத்தம் பண்ணிடுனா ஒரு வேலை ஒரு வார்த்தையோட முடிஞ்சு போச்சு.
என்னால எப்ப முடியுமோ
அது அப்படி தான் கிடக்குன்னு அகராதி பேசுகிற நீ என்கிட்ட
உங்ககிட்ட சும்மா சும்மா எல்லாத்துக்கும் என்னால நோட் போட்டுலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
சொல்லணும்பா, நான் கேட்டால் சொல்லணும் நீ.
முடியாது.
ஆ என்ன முடியாது?
வேணும் உனக்கு அது அப்படி கடந்துச்சுன்னா நீ எடுத்து வச்சுக்கோ.
ஆ எனக்கு எடுத்து வைக்கிறவனா தான் நான் எடுத்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன், நான் எடுத்து வச்சுக்கிறேன் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வீட்டுக்கு வந்தால் ஏன் இப்படி வீடு கிடக்குன்னா உனக்கு பொம்பளை தான், வீட்டில் இருக்கிற பொம்பளை தான் கேட்க முடியும்.
நான் பொம்பளை இல்லை, பிள்ளை, சரியா?
ஆ நீ புள்ள ஏழு பிள்ளை பற்றிட்டாலும் நீ புள்ள புள்ள தான்.
ஆமா, நான் ஒன்றும் ஏழு பிள்ளையெல்லாம் பார்க்கல, சரியா?
ஆ
தேவையில்லாத பேச்சு பேசி நான் கடுப்பு ஏத்தாத.
தேவையில்லாத பேச்சு பேசலை, நீ என்ன புள்ளன்றிய?
தேவையில்லாத பேச்சை பேசி என்ன கடுப்பு ஏத்தாத.
ஆ கடுப்பேற்றுனா என்ன பண்ணுவீங்க?
தயவு செஞ்சு கிளம்பு, டென்ஷன் ஆகாத.
ஆ கிளம்பு.